Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யோபு 5:18. காயப்படுத்தி கட்டுப்போடும் கர்த்தர். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஏன் காயப்படுத்த வேண்டும், பிறகு ஏன் அவரே கட்டு போட வேண்டும் என்று நாம் யோசிக்க தோன்றும். கொஞ்சம் ஆழமாக இந்த வசனத்தை தியானிப்போம். மனிதன் மூன்று விதமான காரணத்தினால் காயப்படுகிறான். ஒன்று, அவன் தன் தன் சுய இச்சையினால் பாவத்திலே வீழ்கிறான், அங்கே காயப்படுகிறான். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14-15 வசனத்திலே இப்படி நாம் வாசிக்கிறோம். அவன் சுய இச்சையினால் வீழ்ந்து விடுவதால் காயப்படுகிறான். அதே நேரத்திலே அதை உணரும் பொழுது, பாவத்தை உணரும் பொழுது கர்த்தர் இரக்கம் பாராட்டி அந்த காயத்தை கட்டுகிறார், குணப்படுத்துகிறார். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் இளையகுமாரன் கதை இதை நமக்கு உணர்த்துகிறது. வீழ்ந்தான், திருந்தினான், தகப்பன் கட்டு போட்டார். இரண்டாவது, சாத்தானால் உண்டாகும் காயம், அதாவது எதிரிகளால் உண்டாகும் காயம். நம்முடைய எதிரிகளாலோ, நமக்கு அறிந்தவர்கள் அறியாதவர்களாகோ அவர்களால் கூட நமக்கு காயம் ஏற்படலாம். இப்படிப்பட்ட காயங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார். எதற்காக அனுமதிக்கிறார் என்றால், சாத்தான் நம்மை சோதிக்கும் பொழுது நாம் விசுவாசத்திலே உறுதியாக நிற்கிறோமா என்பதற்காக அவர் சோதிக்கிறார். யோபுவை அப்படித்தான் சோதித்தார். அவர் நிலைத்து நின்றார். அவருடைய காயங்களை கர்த்தர் கட்டி குணமாக்கினார். யோபு 1:11-12, யோபு 42:10 நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது, கர்த்தரே தண்டிப்பது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து கானான் தேசத்திற்கு மோசே நடத்தி வருகிறார். அநேக நேரங்களில் அந்த ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள், கர்த்தருக்கு புறம்பாக செயல்படுகிறார்கள். அப்பொழுது கர்த்தரே அவர்களை தண்டிக்கிறார். அதே நேரத்தில் அவர்கள் அந்த தவறை உணரும் பொழுது அவரே காயம் கட்டி அந்த ஜனங்களை வழி நடத்துகிறார், குணப்படுத்துகிறார். ஓசியா 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே இதை நாம் வாசிக்கிறோம். ஆகையால் காயப்படும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே அதை குணப்படுத்துவார்.